மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையான போது பிணையில் விடுவிக்கப்பட்டதாக ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா மன்றுக்கு தெரிவித்திருந்தார். மனுவை முன்கொண்டு செல்வது தொடர்பில் அறிவிப்பதற்கு எதிர்வரும் தினமொன்றை வழங்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். சட்டமாதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனக பண்டார மற்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சட்டத்தரணி ரஜீவ் அமரசூரிய ஆகியோர் இந்த கோரிக்கைகளுக்கு இணக்கம் தெரிவித்தனர். விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் மனுவை எதிர்வரும் நவம்பர் 10ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு திகதி நிர்ணயித்தது. இதேவேளை வாக்குமூலமற்றை வழங்குவதற்காக சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு என்று அழைக்கப்பட்டிருந்தார். கல்கிசை நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு அமைய போலீசினுடைய பொறுப்பதிகாரிக்கு முன்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் நேற்று அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த 10ஆம் தேதி கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டமை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் 2.5 மணித்தியாலங்கள் சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
දක්වලා ගියා ඊට.
ඔයාලා බොරු වීඩියෝ දාලා තියෙන්නේ.
බොරු වීඩියෝ අපි සමාජ මාධ්‍යෙ කිව්වේ සමාජ මාධ්‍ය.